இந்த புத்தகத்தை கொடுத்துட்டு தலைவா படிச்சுட்டு சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. எனக்கு பெரிய பதட்டமாயிரும். பார்க்குற இடம்லாம் புத்தகத்தை கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு சூப்பர் இடம், நீங்கள் இதை படிங்கன்னுவாங்க. அப்படிதான் சமீபத்தில் சமுத்திரக்கனி எனக்கு புத்தகத்தை கொடுத்தாரு அண்ணன். கொடுத்துட்டு, தம்பி இது ஒன்று பண்ணுமுடா, இது ஒன்று செய்யுமுடா, அந்த புத்தகத்தை படுறா அப்படின்றாரு. அதுக்கப்புறம் இன்னொரு என்ன பார்த்தாரு, டேய் இந்த புத்தகம் வேற ஒன்று பண்ணுதுடா உள்ள, இந்த புத்தகத்தை படுறான்றாரு. ரெண்டு புத்தகத்தை வாங்கியாச்சு. இப்போ எங்கன்னா எனக்கு அவருக்கு பார்க்குற இடத்துலாம் பயம். ஐயோ இந்த வந்துட்டாரு, புத்தகத்தை கொடுத்தமே படிச்சானான்னு கேட்பாருன்னு சொல்லிட்டு இப்படி சுற்றி இப்படி போயிடுறது. ஏதாவது சந்திச்சா ஏன்டா படிச்ச அண்ணன் படிச்சுனே அண்ணன் ஏங்க என்ன தூங்க விடலனே. அதே அந்த 10th page கிட்டலாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சுண்ணே. 10th அதுக்கு மேலே ட்ராவல் பண்ண முடியலண்ணே. டே டே அது வேற மாதிரி ஒன்று பண்ணுமுடா அப்படின்றாரு. அண்ணே கண்டிப்பாண்ணே கண்டிப்பாண்ணே விடவே மாட்டேனே, விடுறதா இல்லை இல்லைண்ணே, படிக்கிறேனே படிக்கிறேனே. ஐயோ கடவுளே சாமி என்னடா பண்ணுறது. இப்படி தான் நம்ம வீட்டு பிள்ளை ஷூட்டிங்கில் இருக்கப்ப டக்குன்னு வேல்ராமூர்த்தி அண்ணன் வந்தார். ஆகா இவர் இப்போ நானும் எஸ்கே தம்பி எப்பவுமே ஏதாவது ஒன்று பேசிட்டே போக முடியும், சும்மா இருக்க மாட்டோம்னே. தம்பி அண்ணன் பயங்கரமான எழுத்தாளர் தெரியல, ஆமாம் மாட்டார், நம்ம ஏதாவது ஒன்று ஆரம்பிச்சு விடுவோம் அண்ணே. அந்த டவுன் the worth த வே அந்த புக் படிச்சுங்க எஸ்கே அண்ணன் கேட்பாப்புல. தம்பி ஐயோ என்ன மாதிரி புத்தகம் த கிரிங் அவன் தானே எழுதுனது அது தம்பி, சரியானது தம்பி. தம்பி அப்போ இன்னொரு புக்கு யார் தம்பி, ஸ்டேட் த வே, அது நல்ல சீனுக்கண்ணு தேவர் தம்பி. அப்படியா என்ன தம்பி, அது சரியான புக்குன்னு அது, நீங்கள் அந்த புக்கை படிச்சு இவர் பார்த்துக்கிட்டே இருப்பார். என்னடா ஸ்டேட் த வேன்றாங்க, டவுன் the வாட்டர்ன்றாங்க, இது என்ன புத்தகமாக இருக்கும் அப்படின்னு. நாங்கள் ஒரு ஒரு புத்தகமும் அது தம்பி அந்த வாடிப்பட்டி வரதராஜ பெருமாள் ஒன்று பண்ணாமல் ஒரே ஒரு புத்தகம், சின்ன புத்தகம் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்ன தம்பி அது ஆறாவது, அது நீங்கள் எந்த புக்கு படிச்சீங்க? நான் ஆறாவது பாகம் தம்பி அண்ணன் அதில் மூணாவது பாகம் படிங்க, மிரட்டி இருப்பா அப்படின்னு இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தார். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அப்படியே வந்தது, அண்ணன் அவர் எது கண்டுபிடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேனே, உங்களுக்கு தானே வரும், உங்களை கூப்பிடுவார். ஏன் தம்பின்னு? இல்லை இல்லை அவர் என்கிட்ட கேட்டார், சூரிய தம்பி புத்தகம் படிக்கிற பழக்கம் உண்டா அப்படின்னு கேட்டாரு. ஏதோ ஒரு பேர் சொல்கிறாப்புல, கிரைங் அப்படின்றாப்புல, டவுன் the வாட்டர்ன்றாப்புல, ஸ்டேட் த வேன்றாரு, என்ன புத்தகம் இதெல்லாம்? அண்ணன் புத்தகம்லாம் இருக்க மாட்டாருன்னே, ரொம்ப புத்தகம் பிரியரு அப்படியான்னு சொல்லிட்டு மறுநாள் என்னை கூப்பிட்டு விட்டுங்க கேரவனுக்கு. தம்பி போங்க கூப்பிட்றான்னு. மேலே போனேன், குற்றப்பரம்பரை ஒரு புத்தகத்தை கொடுத்தாரு, இன்னும் ரெண்டு புத்தகத்தை கொடுத்தாரு. தம்பி நம்ம புத்தகத்தை படிச்சிங்களா இல்லையா? அண்ணன் குற்ற பரம்பரை படிச்சிருக்கேனே, நான் படிச்சிருக்கேன். நீங்கள் படிங்க, நீங்கள் படிச்சுட்டு சொல்லுங்கள். சரிங்க கண்டிப்பாண்ணே கண்டிப்பாண்ணே கண்டிப்பாக. வாங்கிட்டு வந்துட்டு அந்த ரெண்டாவது பேட்ச், அந்த கயிறு இல்லை சிவப்பு கவுரு, அந்த ரெண்டாவது பேட்சை தாண்டலை ஒரு மாசமா. வீட்டில் வர ஏன் அந்த கயிறை ஏமா எடுத்தேன், என்ன எடுத்தீங்க, ஏன் எடுத்தேன்டா, அந்த கயிறு முதல் பக்கத்துலேயே அப்படியே கிடக்குது, இதில் ஏன் எடுத்தீங்க வேறையா, கயிறு 10 பக்கமாக நகலணுமுங்க. இதுதான் நம்ம ட்ராவல், புத்தக ட்ராவல்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.